கேரள அரசியலில் திருப்பத்தை ஏற்படுத்திய பாஜக, மோடியின் பெருமிதம். கேரள உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி திருவனந்தபுரம் மேயர் பதவியை கைப்பற்றியது. இதன் மூலம் பாஜக கட்சி தென்னிந்தியாவில் கால் பதித்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலில் புதிய சரித்திரத்தை பாஜக படைத்துள்ளது. இந்நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளது, கேரளாவில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்களில் பாஜக மற்றும் என்டிஏ வேட்பாளர்களுக்கு வாக்களித்த கேரளா மக்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். கேரள மக்கள் யூடிஎஃப் மற்றும் எல்டிஎஃப் கட்சிகளால் சலிப்படைந்து விட்டனர். நல்லாட்சியை வழங்கி அனைவருக்கும் வாய்ப்புகளுடன் கூடிய ஒரு விக்சித் கேரளாவை உருவாக்கக்கூடிய ஒரே வழி என்டிஏ தான் என்று அவர்கள் கருதுகிறார்கள். கேரளாவின் வளர்ச்சியை முழுமையாக அடைவது பாஜகவால் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என்பதில் மக்கள் உறுதியாக உள்ளனர். பாஜக இந்த துடிப்பான நகரத்தின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காகவும் பாடுபடும். திருவனந்தபுரம் நகராட்சியில் இந்த அற்புதமான வெற்றிக்கு வித்திட்ட மக்களிடையே அயராது உழைத்த அனைத்து பாஜக தொண்டர்களுக்கும் எனது நன்றிகள். இன்றைய இந்த வெற்றி நிஜமாக்கியதற்கு காரணமான பல தலைமுறை தொண்டர்களின் பணிகளையும் தியாகங்களையும் நினைவு கூற வேண்டிய நாள் இது. எங்கள் தொண்டர்களே எங்கள் பலம், அவர்களை நினைத்து பெருமைப்படுகிறோம் என்று மோடி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பாஜக வளர்ச்சி தென்னிந்தியாவில் ஏற்பட தொடங்கியுள்ளது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர் ஆர் தமிழில் கண்டுகளியுங்கள்.